ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐவர்மலை தான். இது எங்கே இருக்குது என்ன அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு மொத்தமே ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக இருக்கும். பெருசாக யாரும் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மேலே எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை தான். ஸோ இந்த மலை என்ன, அப்படி என்ன இதில் ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐவர்மலை பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து பழனி போகிற வழியில் கொழுமம் குமரலிங்கெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் அதை பாப்பம்பட்டிக்கு முன்னாடி லெஃப்ட் சைட்லேயே இருக்கிற கோயில் தான் ஐவர்மலை. உடுமலையிலேருந்து பழனிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. உடுமலை, மடத்துக்குளம், பழனி. அது இல்லாமல் உடுமலை, கொழுமம், குமரலிங்கம், பழனி. இந்த ஐவர்மலை பார்த்தீங்கன்னா உடுமலை, கொழுமம், குமரலிங்கம், பழனி அந்த வழியில் தான் இருக்குது.
நம்ம வந்து விநாயகர் கோயிலில் அடிவாரத்தில் வந்தாச்சு. இதுதான் விநாயகர் கோயில். உள்ள வந்தோடனே அந்த விநாயகர் கோயிலில் முன்னாடி தான் இருக்குது. அந்த சாமி கும்பிட்டு நம்ம மேலே தான் கோயில் இருக்குது, அது போகணும். ஸோ இதுதான் முதப்படி. நல்லபடியாக மேலே இருக்குப்பா, வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வந்திருக்குப்பா மலையில். ஆக்சுவலாக இந்த மலையில் என்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். எல்லா கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள், முருகர், விநாயகர் அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த மலையிலேயே அப்படி தான். ஆனால் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் வந்தப்போ இங்கேயும் தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க நினைவாக அவங்களுக்கு ஒரு கோயில் இங்கே கட்டியிருக்காங்க. அந்த வழி தான் இது. இந்த வழியில் போனீங்கன்னா முருகர் கோயில் எப்பவுமே போகிறது அதுதான். பட்டு இந்த வழியில் போனீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்களுக்கான ஒரு குகை, அவங்க வாழ்ந்த குகை மற்றும் அவங்களோட நினைவாக சிற்பங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த வழியில போனீங்கன்னா தீர்த்த குளம் மாதிரி ஒன்று இருக்கும். அதாவது மலையிலேயே உருவான ஒரு கிணறு, ஊத்துன்னு சொல்லலாம் வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு இருக்குது இந்த வழியில. அப்படியே அந்த வழியில மேலே ஏறினீங்கன்னா அங்கே பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இது முருகர் கோயில், இது பஞ்சபாண்டவர்களுக்கான ஒரு நினைவிடம். அது அப்படியே பின்னாடி போனோம்னா பிள்ளையார் கோயில். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பஞ்சபாண்டவர்கள் கோயிலில் போய் பார்க்கலாம் வாங்க.
ஒரே அமைதியாக இருக்குது ஏரியாவே.
இங்கே இருந்தாரு ஜல்லிக்குட்டியா. இது என்ன எதுக்கு இருந்தார்?
இது என்ன இடம் அப்படின்னு காட்டுறதுக்காக எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்க.
பஞ்சபாண்டவர் வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது.
சரி சரி சரிங்க.
அதுக்கு முன்னாலே சமணர்கள், அதுக்கு பிறகு சமணர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது.
சரி சரி
அதனுடைய அடையாள சின்னங்கள் நிறைய இருக்கும்.
சரி சரி சரி.
சமணர்கள் வாழ்ந்ததுக்கு இது ஐவர் மலைங்கிறதுக்கு முன்னாலேயே ஐரை மலைன்னு கல்வெட்டுக்கள்லாம் உண்டு. ஐரை மலை, ஐரைங்கிற வார்த்தைக்கு முதுமை, பழமை அப்படிங்கிறாங்க.
ஐரை மலை.
ஐரை மலை இந்த கல்வெட்டுலேயே அதே இருக்கும். தொல்லியல் துறை வந்து அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் கல்வெட்டு வச்சுருக்காங்க. ஐரை மலைன்ற கல்வெட்டு முன்னாடி இருக்கும்.
கல் முன்னாடிங்களா? நான் பார்க்கலைங்க.
ஆமாம், மலை ஏறின இடத்துல தொல்லியல் துறையிலேருந்து கல்வெட்டு இருக்கும்.
முன்னாடி இருக்கு.
உள்ள போலாங்க.
தாராளமாக போங்க சாமி, போய் அதான் விபூதி கூட இருக்குது.
போகலாம் போகலாம்.
அங்கே அந்த இதில் இருக்கும் பாருங்கள். இந்த சிவப்பு மூடி போட்டுக்கிற டப்பாவில் விபூதி இருக்கும்.
ம்,
அவர்
உள்ளே போகலாமா? இருங்க. அனுமன் சிலை, அனுமார் வந்தது. குகை பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு.
இங்கே ஒரு போர்டு போட்டு இங்கே ஒரு போர்டு போட்டுருக்கேன்னா
பக்கத்தில் ஒரு சின்ன குகையில் வௌவால்லாம் பறந்துட்டுருக்கு பார்த்தீங்களா?
கயிறு இங்கே இருக்கு.
இன்னும் கொஞ்சம் இழுத்து போகணும்.
அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு தொங்கிட்டு இருக்கு பாருங்கள், சின்ன அந்த ஒரு இலை மாதிரி தொங்குதல், இதெல்லாமே வௌவால் தான்.
கொஞ்சம் கொஞ்சம் மேல் வரணும். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இழுத்து
சின்னதாக ஒரு சவுண்டு கேட்டுதான் எல்லாமே பறக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக எடுக்கிறோம்.
அப்படிங்க அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்து குடிங்க.
இதுவும் இதுவும் ஒன்று. இதுக்கு ஆசி வழங்க இதுக்கு தகுதி இல்லை, இதனுடைய ஆசையை பெற இதுக்கு தகுதி.
பஞ்சபாண்டவங்களோட ஒய்ஃப் பேர் தான் திரௌபதி. அவங்களுக்கான கோயில் தான் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கும் பிரதோஷ அன்னைக்கு மட்டும்தான் ஓப்பனில் இருக்குமாமா. ஸோ அந்த டைம் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த திரௌபதி அம்மனை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்களா. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தா பழனி மலை தெரியும். நம்ப மாட்டீங்களா? பின்னாடி பாருங்க.
இந்த இடத்துல எந்த போரும் கிடையாது, எந்த விதமான ஆர்டிஃபிஷியலான தண்ணி மேலே ஏற்றுறதுக்கான இடமெல்லாம் கிடையாது. இது ஆட்டோமேட்டிக் இயற்கையாகவே ஊறுறது தான். சூப்பர். தாமரை இலை பன்னீர் போல் நீ ஒட்டி ஒட்ட மடிது, அந்த லைன் அந்த கவிதை பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வெறும் தாமரை இலையில தண்ணி ஒட்டவே மாட்டேங்குது. ஃபுல்லாக தாமரை இலைகள், பட் தாமரை எதுலேயுமே இல்லை. தூரத்தில் அரும்பு இருக்குது. கீழே இருந்து பார்க்குறக்கு முடியல, கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னும் கம்ப்ளீட் ஆகல. காற்று வேற, வாய்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒழுங்காக வராதுன்னு நினைக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி. உச்சி மலையில் ஒரு பிள்ளையார் கோயில் தனிமையாக இருக்குது. வீடாக இருந்தாலும் ஒரு நல்லா இருக்கு ஃபீலிங். விநாயகர் பாருங்க, உள்ள தனியாக உட்காந்துருக்காரு சிங்கிள்.
நம்ம வந்து மலை உச்சியில் இருக்கோம், அதனால் என்னோடய வாய்ஸ் சுத்தமாகவே கேட்கல. காற்றோட ஃப்ளோ ஓவராக இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னா இப்போ பாருங்களேன். ஸோ இந்தளவுக்கு காற்றடிக்கிறது வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தங்காட்டி வாய்ஸ் சுத்தமாகவே ரெக்கார்ட் ஆகலை. ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, அதாவது வந்து கீழேருந்து வரும்போது 3 வழி சொல்லியிருப்பாங்க. ஒன்று முருகர் கோயில், திரௌபதி அம்மன், பிள்ளையார் கோயில். திரௌபதி அம்மன், பிள்ளையார் கோயில் பார்த்தாச்சு. முருகர் கோயில் நோக்கி தான் போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு சின்ன ஊத்து இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் நம்ம மனுஷங்க யூஸ் பண்ணுற நிறையா வேஸ்ட்டெல்லாம் இந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த மாடு அதுக்கெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும். அது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில். முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா மூடி இருந்தது. ஏதோ முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. காற்று வந்து அந்த இடத்துல சுத்தமாகவே நிற்க முடியலங்க. ஏன்னா மலை உச்சியங்காட்டிக்கு காற்றோட வேகம் அதிகமாக இருந்துச்சு. ஆடி மாதம் வேறு, காற்று வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. அதனால் நிற்கவே முடியல. நான் வந்து கோயிலை மட்டும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அதை சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குட்டி நாய்க்குட்டி ஒன்று இருந்துச்சுங்க. அது எங்களை மேலே உச்சியிலேருந்து கீழே அடிவாரம் வரைக்கும் இந்த நாய்க்குட்டி எங்களையே ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு.
வந்த இடத்துல நாய்க்குட்டி வேற எங்களை போக விடாமல் வழிமறைச்சி இங்கேயே இருங்க இருங்கன்னு சொல்கிற மாதிரி தோணுது எனக்கு.
பாய்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ஐவர் மலையில் இருக்கிறது. முருகன் கோயில், விநாயகர் கோயில் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில் இருக்குது. ஸோ இந்த கோயிலெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் டைமு இல்லைன்னா அமாவாசை டைம், அந்த டைமில் வந்தீங்கன்னா தான் ஓப்பனாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி க்ளோஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல இடம் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா பழனி, உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த சைடில் இருக்கிறவங்கலாம் கம்பல்சரியாக ஒரு டைமாவது வந்து விசிட் பண்ணலாம். ஒரு நல்ல பிளேஸ் தான். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். மற்றபடி மலை கோயில் வந்து சின்ன மலையாக இருந்தாலும் சரி, பெரிய மலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மலை கோயிலுக்கு வரும்போது மறக்காமல் வாட்டர் பாட்டில் எடுத்து வந்துடுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, என்ன காலமாக இருந்தாலும் சரி, கையில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸி. ஏன்னா எங்களுக்கே அது ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது சின்ன மலையாக இருந்துச்சு, சுற்றி முடிக்கும்போது கொஞ்சம் டயர்டாக இருக்குது தண்ணி குடிக்காமல். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. அப்புறம் வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா 4-5 பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய்.
Yeah.